இந்த பாடல் திருமாலை பற்றி பெருமையாக பாடுகிறது. புனித வடிவில் அவரது பெருமை பற்றி விளக்குகிறது. பூங்கொடி மாலை, மணம் வீசும் துளசி மாலை போன்ற காட்சிகள் இருக்கின்றன. கமழ்குரல் துழாய் துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் கமழ்குரல் துழாய். இதனுற் சொல்லியது சேரமானின் மாட்சிமை யெல்லாம் உடன் எடுத்துப் புகழ்ந்தவாறு. பெயர் விளக்கம் துழாயின் தழைக்கொத்துக்களாலே கட்டிய மாலையினை அணிபவன் திருமால். துழாயின் தழைக்கும் நறுமணம் உண்டு. இதனை கமழ்குரல் துழாய் அலங்கற் செல்வன் என்று சொல்லிய சொல்லாட்சி நயத்தாலே இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. நக்கலர் துழாய் நாறுஇணர்க் கண்ணியை என பரிபாடலும் இதனைக் கூறும் பாடல். பிற பூக்களாலே நறுமணத்தை உடையன. துழாயோ தன் தழையே நறுமணமாகக் கொண்டது என்னும் சிறப்புத் தகைமையையும் அறிந்து போற்றல் வேண்டும். கபத்தை அறுக்கும் தன்மையுடைய இதனை அலைகடல் துயில்வோனான மாயோனுக்கு உவப்புடைய குன்றுதலை மணந்து குழு கடல் உடுத்து மண்கெழு ஞாலத்து மாந்தர் ஒராங்குக் கைசுமந்து அலரும் பூசல் மாதிரத்து நால்வேறு நனந்தலை ஒருங்கெழுந்து ஒலிப்பத் தெள்ளுயர் வடிமயிரியுநர் கல்லென உண்ணாப் பைங்கிளம் பனித்துறை மன்னி வண்டூது பொலிதார்த் திருஞமர் அகத்துக் கண்பொரு திகிரிக் கமழ்குரல் துழாஅய் அலங்கம் செல்வன் சேவடி பரவி நெஞ்சுமலி உவகையர் துஞ்சுவதி பெயர் மணிநிற மயிருள் அக நிலா விரிபு கோடுகூடு மதியம் ஏழு ராங்குத் துளங்குகுடி விழுத்தினை திருத்தி முரசு கொண்டு ஆண்கடன் இருத்தநின் பூண்கிளர் வியன்மார்பு கருவி வானம் தண்டலி தலையே வடதற்கு விலங்கி விலகுதலைத் தெழிலி பனிவார் விண்டு விரல்வரை யற்றே கடவுள் அஞ்சி வானத் திழைத்த தூங்கெயிற் கதவம் காவல் கொண்டு எழுநீவந் தன்ன பரேறிருள் முழவுத்தோள் வெண்திரை முந்நீர் வளைய உலகத்து வண்புகழ் நிறுத்த வகைசால் செல்வத்து வண்டன் அனையமன் நீயே வண்டுபொழ் ஒலித்த கூந்தல் அறஞ்சால் கற்பின் குழைக்கு விளக்காகிய உண்ணுதல் பொன்னின் இழைக்கு விளக்காகிய அவ்வாங்கு உந்தின் விசும்பு வழங்கு மகளி ருள்ளும் சிறந்த செம்மீன் அனையள்நின் தொன்னகர்ச் செல்வி நிலன திருப்பு இரங்க வாகி வரநேர்பு வியன்பணை முழங்கும் வேன் மூசு அழுவத்து அழங்கிய புடையல் பொலங்கழல் நோந்தாள் உடுங்கா தெவ்வர் ஊக்கர கடையுப் புறக்கொடை எறியார்நின் மறப்படை கொள்ளுநர் நகைவர்க்கு அரண மாகிப் பகைவர்க்குச் சூர்நிகழ்ந் தற்று நின் தானே. போர்மிகு குருசெல்நி மாண்டனை பலவே. குன்றங்கள் பலவும் தன்மேலாக பொருந்தி நிற்கவும் பலவகை கடல்படு பொருள்களும் தன்னிடத்தே திரண்டுள்ள கடலானது தனக்கு ஆடையாக விளங்கவும் அமைந்து மண்ணெனச் செறிந்த இவ்வுலகம். இதனிடத்துள்ள மாந்தரனைவரும் ஒரு சேரத் தம் கைகளை மேலே எடுத்தவராக தம் குறைபாட்டை சொல்லிக் கதறும் ஆரவாரமானது வேறுபட்ட நால்வகை திசைகளினும் ஒரு சேரப் பரந்தொலிக்கும். தெளிந்த ஓசையினையும் உயர்ந்த வேலைப்பாட்டையும் கொண்ட மணியினை அடிப்பவர் கல்லென்னும் ஒலியை எழுப்புவர். உண்ணாவிரதத்தோடு நோன்பிருக்கும் மக்கள் கூட்டத்தினர் பசிய நிலப்பாங்கிலே அமைந்த குளிர்ந்த நீர்த்துறைகளிற் சென்று நீராடியவராக வழிபடுவதற்கு வருவர். வண்டினம் மொய்த்துத் தேனூதும் அழகிய தாரினை யணிந்ததும் திருமகள் பொருந்தியதுமான மார்பினையும் காண்பார் கண்களைத் தன்னொளியாலேயே கூசச் செய்யும் ஒளி கொண்ட சக்கரப் படையினையும் மணம் வீசும் கொத்துக்களையுடைய துளசி மாலையணிந்த சிறப்பினையும் உடையவன் திருமால். செல்வனாகிய அத்திருமாலின் சிவந்த அடிகளை பரவிய பின்னர் இவர்களனைவரும் தத்தம் நெஞ்சகத்தே நிறைவு பெற்ற உவகையுடையவராகத் தாந்தாம் வாழும் ஊர்கட்குத் திரும்பி செல்வர். அவர்கள் அங்ஙனம் வணங்கி செல்லுமாறு. நீலமணியைப் போன்ற நிறத்தைக் கொண்ட காரிருளானது அகலும்படியாக தன் நிலவு கதிர்களைப் பரப்பிய வண்ணம் தன் இருமுனைகளும் ஒன்று கூடி விளங்கும் முழுமதியானது வானகத்தே தவழ்ந்து செல்லலுற்றாற்போல் வறுமையால் வாடிய குடிமக்களின் சிறந்த ஒழுக்கத்தினைத் திருத்தமுறச் செய்தவனாக முரசத்து முழக்கினைக் கொண்டு நின் ஆண்மைக்குரிய கடமையை சீருறச் செய்து முடித்தனை. பூண்கள் விளங்கும் நின் அகன்ற மார்பகமானது தொகுதி கொண்ட மேகங்கள் குளிர்ந்த மழையினை பெய்யத் தலைப்பட்டதும் வடக்கு தெற்காக குறுக்கிட்டு கிடப்பதும் மேகங்களைத் தடுக்கும் உச்சியையுடையதும் அழகினையுடையதுமான பனி நிறைந்த திருமாலின் சிறந்த மலையான வேங்கடமலையைப் போன்றதாகும். பெருமானே! கடவுளரின் தாக்குதலுக்கு அஞ்சிய அசுரர்கள் வானத்திடத்தே அமைத்த தொங்கும் கோட்டைகளின் கதவங்கட்கு காவலாகக் கொண்ட கணைய மரங்களைப் போல நேராக நிமிர்ந்து விளங்கும் பருத்த அழகிய வலிமிக்க முழவைப் போன்று விளங்கும் தோள்களை உடையவனும் வெண்மையான அலைகள் விளங்கும் கடலாலே சூழப்பெற்ற இவ்வுலகத்து தன் வலவிய புகழை நிலைபெறச் செய்தவனும் வகைமையாற் சிறந்த செல்வத்தை உடையவனுமான வண்டன் என்பானை நீயும் ஒத்தவனாயிருக்கின்றனயே. வண்டினம் மொய்க்குமாறு நறுமணத்தைக் கொண்டதும் தழைத்து நீண்டதுமான கூந்தலையும் அறம் நிரம்பிய கற்பினையும் காதுகளின் குழைகட்கு விளக்கம் தருவதாக விளங்கும் ஒளியுடைய நெற்றியையும் பொன்னின் அணிகலனுக்கு விளக்கந் தருவதாகிய அழகிய வளைந்த கொப்புளினையும் கொண்டவள் வானகத்தே உலவும் கற்புடைய மகளிர் எழுவருள்ளும் சிறந்தவளான செம்மீனாகிய அருந்தியைப் போன்றவள் நின்னுடைய தொன்மை வாய்ந்த அரண்மனைக்கு செல்வியாக விளங்கும் நின் தேவி ஆவாள்.
நின் போர்முரசு நிலத்து மக்கள் அதிர்ச்சி கொள்ளுமாறு என்றும் ஒலித்தலை செய்யாது. வெற்றி களத்தேயே எழுச்சி பெற்று அகன்ற நின் முரசம் வெற்றியை மேற்கொண்டு முழங்குவதாகும். தலைமணத்தல் பொருந்தியிருத்தல். தலையிடம். மணத்தல் கூடியிருத்தல். குழு திரண்டுள்ள. மண்கெழு ஞாலம் மண்ணெனச் செறிந்த உலகம். ஒராங்கு ஒரு சேர். மாதிரம் திசை. நால்வேறு நனந்தலை நால் வேறாகப் பரந்துபட்ட அகன்ற இடம். தெள்தெளிவு ஒளியீர் குற்றமற்ற தன்மை. உயர்வு சிறப்பு. வடித்தல் வார்த்தல். எரியனர் அடிப்போர். கல்லென கல்லென்னும் உளியென மணியை முழக்க. உண்ணா உண்ணா. பைஞ்ஞீலம் பசிய இடம் இடத்துள்ள மாந்தர். இவர் நோன்பு ஏற்றோர். எமர்தல் அமர்தல். திகிரி சக்கரம். கண்பொறல் ஒளி மிகுதியார் காண்பார் கண்களைக் கூசச் செய்தல். குரல் கொத்து இது கொத்தான தழையுமாம். துளசி மாலை கட்டுவோர் இன்றும் தழையைக் கொத்தாக வைத்தே கட்டுதலைக் காணலாம். பூங்கொத்துமாம். அலங்கல் பெரிய மாலை அசைந்தாடும் மாலை. செல்வன் திருமால் செல்வியின் கணவன். துஞ்சுபதி வாழும் ஊர். மணி நீலமணி. மணி நிறம் கருநீல நிறம். மையிருள் காரிருள். நிலா விரிபு நிலா கதிர்கள் பரவி. கோடுமுனை. கூடுதல் ஒன்று சேரல் மூன்றாம் பிறை காலத்தே இரு முனை கொண்ட பிறையாக விளங்கிய தன்மைகெட்டு முழு மதியமான நிலைமை. ஏலுறல் தவழ்ந்து செல்லல். துளங்குதல் அலைதல் வறுமையால் வாடியலைந்த நிலை. விழுத்தினை சிறந்த ஒழுக்கம். திருத்தி திருத்தமுற அமைத்து அவர் நிலை உயர்வதற்கு வேண்டியன உதவி. முரசு கொண்டு முரசத்தின் முழக்கினை மேற்கொண்டு பகைவர் முரசங்களை கை கொண்டு எனலும் பொருந்தும். கிளர்தல் ஒளி செய்தல். பூண் பூணப்படும் பேணி. வியன் மார்பு அகன்ற மார்பு. கருவி தொகுதி. வடதெற்கு விலகி தென் வடலாக குறுக்கே அமைந்து. வெகு தலைத்து மேகங்களை தடுக்கும் தலைப்பக்கத்தை உடையது. எழிலிய அழகிய மேகங்களைக் கொண்ட எனலும் ஆம். விண்டு வரை விட்டுணுவுக்குரிய மலை இது வேங்கடமலையினை அன்றித் திருமால் குடி கொண்டிருக்கும் நம்பிமலை எனினும் பொருந்தும். ஆன்கடன் இருத்தல் என்றது போரில் உதவிய தன் மறவர்க்கு வரிசெய்யும் பரிசும் அளித்து என்றதாம். கடவுள் கடவுளர் தேவர் அனைத்தும் கடந்தவர். இழைத்த அமைத்த கட்டி. தூங்கல் தொங்கல். கதவம் கது. இழூ கணையம் மரம். நிவத்தல் நேரிதாக உயர்தல். பறையர் இருள் பருத்த அழகிய வலிமை கொண்ட முந்நீர் கடல். வன்புகழ் வளவிய புகழ் வன்மையான புகழும் ஆம். வகை சால் செல்வம் எல்லா வகையானும் நிறைந்த சிறப்பமைந்த செல்வம்.
வண்டன் ஒரு சிறந்த மாவீரன். ஒலித்த தழைத்த செழுமையான. அறஞ்சால் கற்பு. அறநெறி நிரம்பிய கற்பு அறநெறியாவது இல்லற ஒழுக்கம். குழை காதணி. அவ்வாங்கு அழகிய வளைந்த. உந்தி கொப்புள். விசும்பு வழங்கு மகளிர் சப்த கன்னியர் எழுவர். செம்மீன் சிவந்த விண்மீன். தொன்னகர் பழைமை சிறப்பு வாய்ந்த அரண்மனை. செல்வி செல்வமாக விளங்குபவள் கோப்பெருந்தேவி. தொன்னகர்ச் செல்வி என்றதனால் இவள் வஞ்சி நகரத்தாள் என்றும் கருதலாம். நில நிலத்து மக்கள் இவர் நார்முடிச் சேரலின் நாட்டவர். அவர் அதிர்பு இரங்கல என்றது அவரை வருத்திக் கொடியனெம் இறையெனும் பெயரை என்றும் பெற்றிலன் என்பதாம். வலன் வெற்றி. ஏற்பு எழுந்து. வியன்பனை அகன்ற முழவு. வேல் வேற்படைஞர். மூசுதல் நெருங்குதல். உடையல் மாலை. புலம் பொன். நோன்மை வலிமை. ஒடுங்காத் தெவ்வர் அடங்காது எதிர்த்து நின்ற பகை. மறவர். உக்கிரர் ஊக்கம் அற்றுப் போக. கடையை செலுத்தி ஓட்டி. புறக்கொடை எறியார் புறத்தே படுமாறு வேலினை எறியமாட்டார். மரப்படை கொள்ளுநர் மறவர் படையின் தலைமை கொண்டவர். நகைவர் நண்பர். அரணம் காவல். சூர் சூர் தெய்வம். குருசில் தலைவனே. பலவே மாண்டனை பலவானும் மாட்சிமைப்பட்டனை மாட்சியாவது போர்க்களத்தும் ஆட்சியிடத்தும் பெற்ற தகமை சிறந்த புகழ். அவன் போர் மறவரின் மறமாண்பை வியந்து கூறி பாராட்டியும் அவன் தேவியின் கற்பு மேம்பாட்டைப் போற்றிக் கூறியும் அவன் காவற் சிறப்பை புகழ்ந்தும் அவனது செவ்வியை போற்றுகின்றார். அவனையும் வாழ்த்துகின்றார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.